قال الله سبحانه وتعالى: إن المنافقين في الدرك الأسفل من النار. صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள். மதினாவிலே மக்கள் எல்லோரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்று ஈமான் கொண்ட பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் கட்டளைகளாக பல சட்டத்திட்டங்களை அவர்களுக்கு முன்னால் எடுத்து வைத்தார்கள். அந்த சட்டத்திட்டங்கள் முஆஷராத் என்ற அடிப்படையிலே வாழ்க்கை சம்பந்தப்பட்டதாக, இன்னும் சிலது அஹ்லாக் குணங்கள் சம்பந்தப்பட்டதாக இருந்தது. இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளில் ஒன்றாக அந்த குணங்கள். அவ்வளுஹா லா இலாஹ இல்லல்லா. அஃது ஈமானை பற்றி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற போது அதன் முதல் தரத்தில் இருப்பது அஃதலுஹா லா இலாஹ இல்லல்லா வ அதுனாஹா, அந்த ஈமானில் கடைசி தரத்தில் இருப்பது ஷமாத்தத்துல் அதாஇ அனித்தரீக், பாதையில் இருக்கிற கல்லையும் முள்ளையும் எடுத்து போடுவது என்றார்கள். ஈமான் என்பது 70 சொச்ச கிளைகள் இருக்கிறது. மிகவும் சபஊன், 70க்கு மேற்பட்ட கிளைகள் ஈமானுக்கு இருக்கிறது. ஈமான் என்றால் கலிமா சொல்வது மட்டும் ஈமான் அல்ல, ஈமானிய செயல்பாடுகளாக 70 செயலை சொன்னாங்க. இதெல்லாம் ஒரு மூமெண்ட் இருக்கணும். 70 பண்புகள் கொண்டது தான் ஈமானிய பண்பு. அதற்கு அந்த 70க்கு ஆப்போசிட்டான பண்புகள் நம்மிடம் இருக்கிறது என்று சொன்னால் ஈமானில் குறை இருக்குன்னு அர்த்தம். ஈமான் முழுமை பெறவில்லை என்று அர்த்தம். ஈமானே இல்லை என்று சொல்ல முடியாது. ஈமானில் குறை இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா ஈமான லிமன் லா அமானத்த லஹு. அமானிதத்தை பேணாத ஆள்கிட்ட ஈமான் கிடையாதுன்னாங்க. அப்போ ஈமானே இல்லையே, காஃபிரா, அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விட்டாரா, இறை நிராகரிப்பாளராக மாறிவிட்டாரா என்று சொன்னால் இல்லை. லா ஈமான என்றால் அவரிடத்தில் ஈமான் முழுமையான ஈமான் இல்லை. அவர் மூமின் தான், ஆனால் முழுமை பெற்ற மூமின் அல்ல. சில சில விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கண்டிக்கிறார்கள். இது குஃப்ரு என்று சொல்லுவார்கள்.
கித்தாலுல் முஸ்லிமீன குஃப்ருன், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை கொல்லுவது குஃப்ரு, அவன் இறை நிராகரிப்பாளரின் செயல். சரி, இப்படி செய்தவன் காஃபிரா மாறிடுவான்னா காஃபிரா போக மாட்டான். இது அவர்களின் செயல்பாடு என்பது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நல்ல அமல்கள் என்பது இஸ்லாம் நமக்கு காட்டியிருக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் ஈமானோடு சம்பந்தப்பட்டவைகள். எனவேதான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு முனாஃபிக்குனுடைய அடையாளம் மூணு. இதா ஹத்தச கதிப, பேசினால் பொய் பேசுவான். ஒய்த துமின ஹான, நீங்கள் நம்பினால் அதற்கு மோசடி செய்வான். ஒய்தா வஅத, ஒரு வாக்குறுதி கொடுத்தால் அஹ்லஃப, அதற்கு மாற்றம் செய்வான். இதுதான் ஒரு முனாஃபிக்குனுடைய பண்பு என்று சொன்னார்கள். முனாஃபிக்குடைய பண்பு என்று சொன்னால், ஒரு மோமினிடத்தில் இந்த மூணு பண்பு தொடர்ந்து இருக்கும் என்று சொன்னால், இதுவே ஆதத்தாக ஆகிவிடும் என்று சொன்னால், அந்த மனிதன் அதனுடைய ஈமானில் ஒரு கேள்விக்குரியது உண்டாக்கி விடுகிறது. இதுவெல்லாம் ஈமானுக்கு முரணான செயல்பாடு. ஒரு மோமின் பேசினால் உண்மைதான் பேசுவார். அவர் வாக்குறுதி கொடுத்தால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவார். அவரை நீங்கள் நம்பினால் அந்த நம்பிக்கையை அவர் காப்பாற்றுவார். இது ஒரு மூமினுடைய ஈமானிய பண்பு. ஒரு முனாஃபிக்கிற்கு இந்த பண்பு இருக்காது. முனாஃபிக் என்று சொன்னால், ஒரு மனிதன் ஒரு மூமினிடத்தில் இந்த பண்பு இருக்கிறது என்றால் அவர் உண்மையான முனாஃபிக்காக விட மாட்டார். ரெண்டு முனாஃபிக் இருக்கிறாங்க. ஒரு முனாஃபிக் ரசூலுல்லாஹ் காலத்தில் வாழ்ந்த உண்மையான முனாஃபிக்கள். அதாவது முனாஃபிக் முனாஃபிக்குன்னு அதிகமாக நம்ம கேள்விப்படுவோம். முனாஃபிக்குன்னா என்னன்னா, உள்ளத்தில் ஒன்றை வைத்து வெளியில் பேசுறது, உள்ளத்திற்குள்ளே குஃப்ரை வைத்து கொண்டு இறைவனை மறுக்கிற, அல்லாஹ்வை மறுக்கிற ஒரு எண்ணத்தை மனசில் வச்சுக்கிட்டு வெளியில் நாங்கள் முஸ்லீம்கள் தான் என்று பேசினால் ரசூலுல்லாஹ் காலத்தை வாழ்கிற முனாஃபிக். நம்மை பொறுத்தளவுக்கு ஈமானிய பண்புகளை எல்லாம் நாம் பின்பற்றுகிறோம் என்று நாம் வாயளவில் பேசுகிறோம். உள்ளத்திற்குள்ளே நம்மிடத்தில் அதற்கு மாற்றமான பண்புகள் இருக்கும் என்று சொன்னால் அதற்கு நிஃபாக் என்று சொல்வோம், நிஃபாக்குல் அமலி. அப்போ ரசூலுல்லாஹ் காலத்தில் வாழ்ந்த முனாஃபிக்குகளை பற்றி குரானில் வருகிறது, அவங்களும் இறை நிராகரிப்பால வேறு கிடையாது. அதை விட கடுமையான தண்டனை இன்னல் முனாஃபிக்கின ஃபி தர்கி அஸ்ஃபலி மினன் நார். நரகத்துக்கு பல அடுக்கு இருக்குது. நரகத்துலேருந்து ஃபஸ்ட்டு தட்டே அது முனாஃபிக்கு கீழே ஒதுக்குனது, நேரடியாக நெருப்பு அவங்கள தீண்டும். கடைசி தட்டில் இருந்தால் கொஞ்சம் வேகம் கூட குறையும் இல்லையா? முதல் அடுக்கில் இருப்பவர்கள் யார்? நரகத்தினுடைய அடித்தட்டிலே அமர்ந்திருப்பவர்கள் யார் என்றால் இன்னல் முனாஃபிக்கின ஃபி தர்கி அஸ்ஃபலி மினன்னார். ரசூலுல்லாஹ் காலத்தில் ஒரு 300 பேர்கிட்ட அப்படி இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் மதீனா வந்தப்போ எல்லாரும் இஸ்லாத்தில் ஏற்றுக்கிட்டாலும் சில பேர் அதை அவர்கள் ஏற்கவில்லை, அவர்கள் மறுக்கவும் முடியலை. ஆனாலும் என்ன செஞ்சாங்க, வெளிரங்கத்தில் தங்களை முஸ்லீம்களாக காட்டிக்கொண்டார்கள். ரசூலுல்லாவோட பள்ளிவாசலுக்கெல்லாம் தொழுதாங்க, ரசூலுல்லாவோட சபையிலெல்லாம் உட்கார்ந்துருந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முழுக்க அவர்களை பார்த்து, நீங்கள் ஏன் நிஃபாக்கில் இருக்கிறீங்க, முனாஃபிக்காக இருக்கீங்க ஒரு தடவை கூட கேட்கல. யாரையும் பார்த்து நீங்கள் முனாஃபிக் கொஞ்சம் வெளியே போங்கன்ற சொல்லவும் இல்லை. மாபாலு அக்வாவின், சில பேர் வித்தியாசமாக நடந்துக்கிறாங்க, ஏன் இப்படி செய்கிறாங்கன்னு தெரியல. இதுதான் ரசூலுல்லாஹ் கடைசி வரை அவர்களை பார்த்து பயன்படுத்திய வார்த்தை. ஆனாலும் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கவில்லை என்பது ரசூலுல்லாவுக்கு தெரியும். யாரெல்லாம் முனாஃபிக்குகள் என்ற பட்டியலை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைஃபத்துல் பின் யமான் என்ற சஹாபிக்கு சொன்னார்கள். இவங்கெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக நடித்து நம்மோடு தொழுபவர்கள், நம்மோடு வாழ்பவர்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு இருந்தார்கள். அப்புறம் கடைசியாக அல்லாஹ் சொல்லிட்டான், அவங்களுக்கு ஜனாசா கூட தொழு வைக்காதீங்க, ஏன்னா அது ஈமானே இல்லை அவங்கள்ட்ட. நீங்கள் அல்லாஹ்ட்ட போய் அவங்கள்ட்ட பாவ மன்னிப்பு, எப்படி அல்லாஹ்வை ஏற்காத ஆளுக்கு நம்ம பாவ மன்னிப்பு கேட்க முடியாதோ அதுபோல் முனாஃபிக்குகளுக்கும் நீங்கள் அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்கக்கூடாது, ஜனாசாலாம் தொழு வைக்கக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் அறிவித்தான். அதுக்கப்புறம் தான் தெரிந்தது ரசூலுல்லாஹ் ஜனாசா தொழுகை நடத்தலைன்னா அவர் முனாஃபிக்குன்னு மக்கள் புரிந்தார்கள். அப்போது முனாஃபிக்கு ஜனாசா தொழுகை இல்லை என்கிற போது எல்லாருக்கும் தெரியாதே. உமர் ரலியல்லாஹு வருவார்கள், வந்து உதைஃபா ரலியல்லாஹு இருக்காரான்னு பார்ப்பாங்க. இருந்தாங்கன்னா அவங்க தொழுகை நடத்துவாங்க, இல்லை என்றால் அவர்கள் அங்கிருந்து ஒதுங்கி கொள்வார்கள். ஆனால் தொழுகை நடத்தப்படும். ஏனென்றால் வெளிரங்கமாக எதுவரை அவர்கள் ஈமானை விட்டு வெளியே போகவில்லையோ அதுவரை முஸ்லிம்களாகவே கணிக்கப்பட்டார்கள். இதுதான் இஸ்லாத்தின் ஆரம்பத்திலிருந்து முனாஃபிக். அந்த தன்மை ஈமானுக்கு எதிரானது. ஒரு முஸ்லீம் இடத்தில் இந்த பண்புகள் வரக்கூடாது என்பதுதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஈமானுக்கு 70 கிளை இருக்குது. அந்த 70 கிளையும் உங்கள்கிட்ட இருக்கணும். அந்த 70 கிளை முழுமையாக உங்களிடத்தில் இருந்தால் உங்கள் ஈமான் முழுமை பெற்ற ஈமான் என்று அந்த சஹாபிய பெருமக்கள் விளக்கினார்கள். எனவே ஈமான் கொண்டோம், நம்பிக்கை கொண்டோம் என்கின்ற இந்த வார்த்தை இருக்கிறதே, அந்த வாக்கியம் வாசகம் முழுமை பெற வேண்டும் என்று சொன்னால் அமல்களில் அந்த பண்பு வர வேண்டும், நம்முடைய நற்செயல்களில் அது வெளிப்பட வேண்டும், நற்குணங்களில் அந்த ஈமானிய பண்பு தெரிய வேண்டும். நம்முடைய பேச்சிலும் மூச்சிலும் வாக்கிலும் வார்த்தைகளிலும் அந்த ஈமானுக்கு முரண் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிற போதுதான் அந்த ஈமான் முழுமை பெற்ற ஈமான் என்பதற்கு இந்த திருக்குரானுடைய வசனங்களும் ஹதீசுகளும் நமக்கு விளக்கங்களாக இருக்கின்றன. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம்முடைய ஈமானை முழுமை பெற்ற ஈமானதாக ஆக்கிக் கொள்வதற்கும் அதற்காக நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்திக் கொள்ளுகின்றது ஒரு நல்லதொரு தௌஃபீக்கை நமக்கு நல்குவானாக. சுப்ஹான்.